Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால நீங்க இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம அதனால பார்க்க முடியும். ஸோ எங்களுக்கு மேல ஒரு ஆதரவாக அமைங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 22ஆம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நைட்டே வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிருது. அதனால கிரிவலம் போறதுக்கு இன்னைக்கு தான் உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் மூன்றாம் இடத்துல புதன் பகவானும் நான்காம் இடத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போவது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் அதிகம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க வீட்டு பெரியவர்களுடன் மற்றும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் இன்றைய தினம் நீங்க பழகும்போது கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. இன்றைய தினம் நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள் நண்பர்களே. இன்னைக்கு நல்ல தனலாபம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளும் ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான நன்மைகளையும் கண்டிப்பாக பெற முடியும். ஒரு அலர்ட் வேணுங்க, ஒரு விழிப்புணர்வு வேணும், என்னென்ன செலவுகள் செய்யறீங்க அப்படின்றதுல. ஸோ தேவையான செலவுகள் மட்டும் செய்யணுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்தீங்க அப்படின்னா அதனால நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு வந்திருக்குங்க. ஏன்னா தன லாபம் இப்பொழுது அதிகரிக்கும். அனைத்து விதமான வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதார உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில நல்ல இன்கம் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நாளாக இருக்கிறதுனால நீங்க வந்து வெள்ளம் வரும்போது தாங்க அணை கட்ட முடியும். அந்த மாதிரி இப்போ பணம் வரவுகள் வரக்கூடிய நேரத்துல நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. செலவுகளை கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் உங்க வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்களை செய்யலாமா அப்படின்ற மாதிரியான நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு மனசுல வந்து உதயமாகும். அதை நீங்க தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு உங்க வியாபார ரீதியாக நல்ல தனலாபம் அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கெத்தாக காணப்படுவீங்க. எனவே இந்த தினம் உங்களுக்கு மதிப்பு கூடும். சமூகத்துல ஒரு அந்தஸ்து உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்க கெத்தாக நடந்து கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அமைதியாக இருக்கும்.
சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். உங்க வீட்டு பெரியவர்களிடம் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதுக்கு இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். உங்க குடும்பத்துல உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த ஏற்பாடுகள் எல்லாத்தையும் இப்போ நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்க பண வரவுகள் உங்க கைக்கு கிடைக்கிறதுல ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி தடைகள் எல்லாமே விலகிவிடும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அதனால பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு தர வேண்டிய நபரிடம் வந்து பணம் யாராவது உங்களுக்கு தரணும் அப்படின்னா அந்த நபர்களிடம் நீங்க வந்து அட்லீஸ்ட் ஃபோன்லயாவது ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக உங்க அக்கௌண்ட்ல வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். திடீர்னு எதிர்பாராத சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்கிறது. புதிய புதிய தொழில்நுட்பம், டெக்னாலஜி சார்ந்த துறைகளில் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்கள் இன்றைய தினம் புதிய துறையில அதிகமான ஆர்வம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. லேட்டஸ்டா இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு இன்றைய தினம் அலாதியான ஒரு ஆர்வம் உருவாகும். அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இப்பொழுது மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல மதிப்பான சூழ்நிலை உருவாகுங்க. இன்றைய தினம் உங்கள் கஷ்டமெல்லாம் உங்கள் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலரை வந்து நீங்க உங்க வார்த்தைகளை வந்து காயப்படுத்தக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகளை எதிர்பார்க்க முடியாதுங்க காதல் வாழ்க்கையில. அதனால ரொமான்டிக் எண்ணங்களை நீங்கள் இன்றைய தினம் வெளிப்படுத்த வேண்டாம். ஏதாவது புதிதாக காதலை வெளிப்படுத்த போறீங்க அப்படின்னா, ப்ரொபோஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க காதலர் கூட மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே காதலை பெறக்கூடிய அன்பர்கள் வந்து இன்றைய தினம் உங்க காதலரை, உங்க நேசிப்பவரை வந்து காயப்படுத்தாமல் இருக்க கவனமாக இருக்கணுங்க. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வீட்டு கவலைகள் உங்களுக்கு பெரும்பாலும் சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்தாலும் அதெல்லாம் நீங்கிவிடும் நண்பர்களே. உங்களுக்கு அதிகமான தன லாபம் பெறக்கூடிய வகையில புதிய பாதை ஒன்றை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. நீங்கள் வந்து எந்த டைம்ல எதை செய்யணுங்கிறத நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. தவறான நேரத்தில் தவறான விஷயங்களை செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் அலுவலக பணியில உங்க பழைய வேலைகள் காரணமாக சில பாராட்டுதல் மற்றும் புகழ் கிடைக்கலாம் உங்களுக்கு. இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியில் கண்டிப்பாக அதிகரிப்பதற்காக பழைய வேலைகளிலிருந்து உங்களுக்கு நல்ல சந்தோஷமான ஒரு நல்ல செய்திகளை வந்து சேருங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான பாதை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் புதிதாக வந்து தொழில் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் சிறந்த எக்ஸ்பர்ட்டுடைய நல்ல அனுபவசாலியுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையோட நீங்கள் நேரத்தை சுற்றுவது, ஏதாவது சின்ன சின்ன சுற்றுப்பயணங்களுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக நீங்க வந்து முயற்சி செய்வீங்க. ஆனா உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் காரணமாக அது நடக்காமல் போகலாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் வந்து உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் வந்து உங்க குடும்பத்தில் நீங்க காட்டிட்டு இருப்பீங்க. தருணால குறிப்பாக உங்க வாழ்க்கை துணை கிட்ட அல்லது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை எல்லாம் நீங்க வந்து குடும்பத்திலேயோ அல்லது மகள் துணையிட்டோ இறக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலிருந்து உருவாக்கி கொண்டிருப்பீங்க. அதனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் தன்னால இருந்து வந்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் இப்ப நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான நாள்கள் இன்றைய தினம் செழிப்பான ஒரு நாள். இன்றைய தினம் சமூகத்தில் அந்தஸ்து கூடும், பண வரவுகள் வந்து சேரும். சேமிப்புல மட்டும் கொஞ்சம் இங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. பழைய பாக்கிகளும் உங்களுக்கு இன்னைக்கு வசூலக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் செய்வீங்க, நல்லா அனுசரித்து போங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பான நல்ல கெத்தான ஒரு நாளாக அமையும்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகளில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத வகையில சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு புதிய தொழில்நுட்பம் சார்ந்த துறையின் மீது அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய துறையில ஈடுபாடு இருக்கும்போது அதை நீங்க தாராளமாக அந்த மாற்றுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளலாம். உங்க தொழிலை மாற்றுறது அல்லது உங்களுக்கு உங்க அலுவலக பணியில இருந்து உங்களுக்கு பிடித்தமான தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளை மாற்றுறது போன்ற வேலைகளை செய்வதற்கு உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. அதை நீங்க சிந்தித்து அதுக்குண்டான மாற்றங்களை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மன வருத்தங்களும் விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இந்த தினம் புதிய தேடல் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு மனதளவில் நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. குடும்பத்துல ஹாப்பியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். உங்க திட்டமிட்ட பிளான் பண்ண ஒர்க் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக வெற்றிகரமாக முடியக்கூடிய நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் வெற்றிகரமான ஒரு நாள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.